சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்ம வாடிக்கையாளருக்கு இந்த பம்பை விடவே மனசு இல்ல. நாற்பது வருஷத்துக்கு ஒரு பழைய சுகுணா வாட்டர் பம்பை சர்வீஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நம்ம கிட்ட வந்தாருங்க. நம்மளுமே அந்த மோட்டார் பம்பை பிரிக்கும் போதே கவனிச்சோம். இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும், கோரையும் பம்பு அதாவது பேரிங் ஹவுசிங்கையும் ஒன்னா ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல போல்ட் நட் முடுக்கக்கூடிய இடமே அந்த கேஸ்டைன் பாடியில இல்லைங்க. இந்த கேஸ்டைன் பாடியும் செகண்ட் ஹேண்ட்ல எங்கேயுமே கிடைக்கல. புதுசும் நம்ம கேட்டு பார்த்தோம், எங்கேயுமே அவைலபிள் இல்ல. சோ நம்மளே இதை வெல்டிங் பண்ணி சரி பண்ணிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வேலையை ஆரம்பிச்சோம். பொதுவா கேஸ்டைன்ல நீங்க வெல்டிங் பண்ண போறீங்கன்னா அதுக்கு கேஸ்டைன் ராட்ஸே யூஸ் பண்ணுங்க, அதுதான் பெட்டர் ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி இப்ப நம்ம ஒரு எம்எஸ் நெட்டையும் அந்த கேஸ்டைன் பாடியும் சேர்த்து வச்சு வெல்டிங் பண்றதுனால ப்ரீ ஹீட்டிங் மெத்தடை நம்ம கையில எடுத்துக்கணும். நான் மோட்டார்லேயே வச்சு போல்ட் நெட்டை வச்சு செட்டிங் போட்டுக்கிட்டு இப்ப பாத்தீங்கன்னா கேஸ் கட்டிங்கை வச்சு ப்ரீ ஹீட்டிங் பண்றேன். இந்த மாதிரி ஹீட்டிங் பண்றது எதற்கு அப்படின்னா, கேஸ்டைன்ஸ்ல நீங்க வெல்டிங் பண்ணிட்டு அந்த வெல்டிங் ஹீட்டு கொஞ்சம் வேகமா குளிர்ந்துச்சு அப்படின்னா நம்ம வெல்டிங் பண்ணது உடனே கிராக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய நண்பர்கள் கவனிச்சிருப்பீங்க, வெல்டிங் பண்ண உடனே டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்கும், வீரல் விடும். அதுக்கு தான் ப்ரீ ஹீட்டிங் பண்ண சொல்றது. என்னோட வேலைகள் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.